எனக்கு கிடைச்ச தகவல் படி அது ஒரு ஒரு சரியான தகவல்னு தான் நான் நினைக்கிறேன். ஒரு அந்த படம் வந்து ஏப்ரல் பத்துக்கு பதிலாக ஒரு ரெண்டு வாரமோ மூணு வாரமோ தள்ளி வரும்னு சொல்கிறாங்க. நான் பல முறை சொல்லிட்டேன், இந்த தரப்பு சொல்கிறாங்க, சமூக வலைத்தளங்களை சொல்கிறாங்கங்கிற கேள்வியே எனக்கு எப்பவுமே வைக்காதீங்க.
ஒரு தரப்பு இல்லை சார், இல்லை
சமூக வலைத்தளங்களை சொல்கிறவங்கள்ட்ட நீங்கள் கேட்கணும். நான் நிறைய முறை சொல்லிட்டேன், ஒரு ஊரில் மூணு தேட்டர் இருக்குன்னா அந்த மூணு தேட்டருக்கு அந்த படத்தை கொடுக்க மாட்டாங்கன்னு நான் பல முறை சொல்லிட்டேன். நான் தமிழ்நாட்டில் ஆயிரத்தி நூறு ஸ்க்ரீன் இருக்குன்னா ஆயிரத்தி நூறு ஸ்க்ரீன்லேயே எந்த நடிகருடைய படத்தையும் போட மாட்டாங்க, போட மாட்டாங்க, போட மாட்டாங்க. மிகப்பெரிய ஓ ஓடும், மிகப்பெரிய லாபத்தை கொடுக்கும்னு எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி அஜித் பின்னாடி போயிட்டார், Dhanush முன்னாடி வந்துட்டார், Sivakarthikeyan அதுக்கு முன்னாடி போயிட்டார். இதெல்லாம் சும்மா. ஒரு படம் Sivakarthikeyan உக்கு ஓடிடுது, அடுத்த படம் ஓடணும், தொடர்ந்து வெற்றி கொடுக்கணும். சங்கர் சார் தொடர்ந்து ரெண்டு தோல்வி கொடுத்துருக்காரு, அதனால் சங்கர் சார் இனிமே இல்லையா, அடுத்த படம் ஒரு கம்பேக் கொடுப்பார் அவர்.
சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன் முருகா.
சார் முதல் கேள்வி, டிராகன் திரைப்படத்துடைய வசூல் எப்படி இருக்கு?
டிராகன் படத்தோட வசூல் ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த திங்கக்கிழமை தான் கொஞ்சம் ட்ராப் ஆகிருக்கு. அது கிட்டத்தட்ட பத்து நாளைக்கு அப்புறம் உள்ள யூஸ்வல் ஒரு சாதாரணமான வழக்கமான ட்ராப் தான் அது. மற்றபடி இந்த படம் நல்லா தான் போயிட்டுருக்கு. இன்னும் ரெண்டு வாரத்துக்கு சனி ஞாயிறு இந்த படம் சஸ்டைன் பண்ணும்.
சார் முக்கியமான கேள்வி என்னென்னா, இட்லி கடை திரைப்படம் வந்து தள்ளுது, அதாவது வந்து GOODBADUGLY கூட மோதலை அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி பரவிட்டு இருக்கு. அது முற்றிலும் உண்மையா சார்?
எனக்கு கிடைச்ச தகவல் படி அது ஒரு ஒரு சரியான தகவல்னு தான் நான் நினைக்கிறேன். ஒரு அந்த படம் வந்து ஏப்ரல் பத்துக்கு பதிலாக ஒரு ரெண்டு வாரமோ மூணு வாரமோ தள்ளி வரும்னு சொல்கிறாங்க.
இல்லை, நீங்கள் ரெண்டு வாரமும் மூணு வாரமும் தள்ளி வரும்னு சொல்கிறீங்க. ஆல்ரெடி மே ஒன்றாம் தேதி ரெட்ரோ அப்படின்னு ஒரு திரைப்படம் வந்து வெளியாகுது. அதே தினத்திலே வந்து துருவ நட்சத்திர திரைப்படத்தை வெளியிடலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ரெண்டுத்துக்கும் நடுவில் வந்து திரும்பவும் போட்டி போட வருமான்னு நினைக்கிறீங்களா
ரெண்டு வாரம் கழிச்சு வந்துட்டு போட்டோம். அதனால் என்ன ஆகிட போகுது இப்போ? அதை நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ இந்த இட்லி கடைங்கிற ஒரு படம் ரிலீஸ் ஆகலைன்னா நம்ம தமிழ்நாட்டுக்கோ இந்தியாவுக்கோ என்ன பாதிப்பு வந்துட போகுது? எப்போ ரிலீஸ் ஆகுதோ அப்போ ஆகட்டுமே, ரிலீஸ் ஆகிறப்ப பார்த்துக்கலாம் தேட்டரில். அதனால் என்ன ஆகிட போகுது இப்போ? ஒன்றுமே ஆகிட போகிறது இல்லையில.
சார்? ஒரு தரப்பு என்ன சொல்கிறாங்கன்னா அஜித்துக்கு பயந்து ஒதுங்கிட்டாருன்றாங்க. ஒரு தரப்பு இல்லை சார், என்ன
நான் பல முறை சொல்லிட்டேன், இந்த தரப்பு சொல்கிறாங்க, சமூக வலைத்தளங்களை சொல்கிறாங்கங்கிற கேள்வியே எனக்கு எப்பவுமே வைக்காதீங்க. சமூக வலைத்தளங்களை சொல்கிறவங்கள்ட்ட நீங்கள் கேட்கணும். தமிழ்நாட்டில் எட்டு கோடி என்னமோ மக்கள் தொகை, ஆறு கோடி பேர் ஆண்ட்ராய்டு ஃபோன் வச்சுருக்காங்க. அந்த ஆறு கோடி பேரில் அஞ்சு கோடி பேர் கிட்டத்தட்ட எல்லாமே சமூக வலைத்தளங்களில் இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு கருத்து சொல்லுவாங்க. அது எல்லா கருத்துக்கும் நம்ம பதில் சொல்லிட்டு இருந்தால் நம்ம டைம் போயிடும், நம்ம வேறு வேலையே பார்க்க முடியாது.
சார் GOODBADUGLY திரைப்படம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. டீசர் வந்து வெளியான உடனே பார்த்தீங்கன்னா மில்லியன் கணக்கில் விசிட்ஸு, லைக்ஸு, புதிய சாதனை ஒன்று படைச்சிருக்கு. Tamil Cinema டீசர் வரலாற்றிலேயே ஒரு புதிய சாதனையை படைச்சிருக்கு. இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க
ஒரு மகிழ்ச்சியாக பார்க்குறேன். என்னுடைய மனம் நிறைந்த வாழ்த்துக்கள் அந்த தம்பி அஜித்துக்கு.
ஏன்னா விடாமுயற்சி திரைப்படம் ஒரு சராசரியாக கூட அமையல அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து நிலவுது.
அது முற்றிலும் உண்மை. அந்த படம் சராசரியாக கூட அமையல தான்.
இப்போ அந்த படத்தை விட இந்த படத்தின் மீதான எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கு. இது போன்ற அஜித்குமார் தான் எதிர்பார்க்குறாங்களா?
ஜனங்கள் என்ன எதிர்பார்க்குறாங்கன்னு தெரியலம்மா. ஒரு படத்தை படமாக பார்க்கும்பொழுது தான் இது எதிர்பார்க்குறாங்களா? இது அதாவது விவேகம்ங்கிற படம் அவர் தான் நடித்தார், ஆழ்வாருங்கிற படம் அவர் தான் நடித்தார். இதெல்லாம் வந்து மிகப்பெரிய டிசாஸ்டர் படங்கள். வீரம், வேதாளம், விசுவாசம், வலிமை, அதுவும் அவர் தான் நடித்தார். மிகப்பெரிய வெற்றி. துணிவு நடித்தார், மிகப்பெரிய வெற்றி. இதெல்லாம் பார்க்கும்பொழுது ரசிகர்களுக்கு விரும்ப மாதிரி கண்டென்ட் கொடுக்கணும், மற்ற பொதுமக்களும் பார்க்குற மாதிரி கண்டென்ட் கொடுக்கணும்.
ஒரு விடாமுயற்சி படத்துடைய ட்ரெய்லர் வெளியாகுது. அந்த ட்ரெய்லர் வெளியே இன்று வரை பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஒரு பதினைந்து மில்லியன் கூட வரல விசிட்ஸ். ஆனால் இந்த திரைப்படம் டீசர் வெளியான உடனே ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்தில் கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு மில்லியன் கிட்ட போயிடுச்சு. அப்போ என்ன டிஃப்ரெண்ட் எதிர்பார்க்குறாங்கன்னா, அஜித் வந்து இந்த மாதிரி ஒரு கேங்ஸ்டர் ஒரு மாசான படம் தான் பண்ணணும், அப்போ தான் நடிகர் ரசிகர்களை ஏற்றுப்பாங்க அப்படின்ற மாதிரி எடுத்துக்க முடியுமா இதை?
எனக்கு தெரியல அந்த டீசரை ஏன் பார்க்கல, இந்த டீசரை ஏன் பார்த்தாங்க? நான் என்ன ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன்னா, விடாமுயற்சி டீசர் வரும்போதும் சரி, குட் பேட் அக்லி டீசர் வரும்போதும் சரி, அந்த டீசருக்குள்ளே என்ன இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. அதை ஓப்பன் பண்ணி பார்த்தா தான் தெரியும். அதை பார்க்காததுனால அது பன்னெண்டு லட்சமே என்னமோ மில்லியன் என்னமோ போயிருக்குங்கிறீங்க. இது பார்த்ததுனால இருபத்தஞ்சி மில்லியன் போயிருக்குன்றீங்க. ஸோ பார்த்த பிறகு தானே அது தெரியும். பார்க்கறதுக்கு முன்னாடியே எப்படி அது நம்பர் குறைஞ்சிச்சு, இது எப்படி நம்பர் கூடுச்சு? ஸோ யார் என்ன நினைக்கிறாங்க, ஜனங்களோட எதிர்பார்ப்பு என்னங்கிறது நம்மளுக்கு தெரியல.
சார், குட் பேட் அக்லி திரைப்படம் நம்ம சேனலில் தான் நீங்கள் சொல்லியிருந்தீங்க. நான் டீசர் வெளியானன்று உங்ககிட்ட இன்டர்வியூ பண்ணியிருந்தேன். அப்போ இட்லி கடை மோதும் போது இத்தனை ஸ்க்ரீன் வந்து ஷேர் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாம்,
இப்போ இட்லி கடை ஒருவேளை தள்ளிச்சுன்னா இருக்கிற ஸ்க்ரீன்ஸில் தமிழகத்தில் எத்தனை ஸ்க்ரீன்ஸ் விழும் சார்?
எட்நூறு ஸ்க்ரீன் ஓடுவோம் சார்.
இப்போ மீதி இருக்கிற ஸ்க்ரீன்ஸில் என்ன சார் போகும் படம்?
பழைய படம் அந்த அப்படியே சில இடத்துல டிராகன் ஓட்டுவாங்க, சில இடத்துல வேறு ஏதாவது படங்கள் வரும், அதை அப்படியே ஓட்டுவாங்க.
சார், வீரதீர சூரன் வந்து மார்ச் இருபத்தெட்டு வெளியாகுது. அந்த திரைப்படங்கள் ஓடணும்.
ஆமாம், ரம்ஜான் ரம்ஜான் வெளியிடுது.
இல்லை சார், இப்போ வந்து லாங் வீக்கெண்ட் இருக்குது. அந்த குட் பேட் அக்லி ரிலீஸ் ஆகும்போது கிட்டத்தட்ட பார்த்தா ஒரு கவர்மெண்ட் ஹாலிடேவே ஒரு மூணு நாலு ஹாலிடேஸ் வருது, சாட்டர்டே சண்டேஸ் வருது, ப்ளஸ் சம்மர் ஹாலிடேஸ் வருது. அப்படி இருக்கும்போது எல்லா திரையுரிமையாளர்களும் நம்மளும் போடலாமே இந்த படத்தை யோசிக்க மாட்டாங்களா
நான் நிறைய முறை சொல்லிட்டேன், ஒரு ஊரில் மூணு தேட்டர் இருக்குன்னா அந்த மூணு தேட்டருக்கு அந்த படத்தை கொடுக்க மாட்டாங்கன்னு நான் பல முறை சொல்லிட்டேன். நான் தமிழ்நாட்டில் ஆயிரத்தி நூறு ஸ்க்ரீன் இருக்குன்னா ஆயிரத்தி நூறு ஸ்க்ரீன் எந்த நடிகருடைய படத்தையும் போட மாட்டாங்க, போட மாட்டாங்க, போட மாட்டாங்க. ஒரு ஊரில் இப்போ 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 திருச்செங்கோடுங்கிற ஊரில் ஒரு மூணு தேட்டருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மூணு தேட்டரில் மூணு தேட்டர்லேயுமே கூலி படம் போட்டுற மாட்டாங்க, மூணு தேட்டர்லையும் ஜெயிலர் போட மாட்டாங்க, மூணு தேட்டர்லையுமே குட் பேட் அக்லி போட்ட மாட்டாங்க, மூணு தேட்டர்லையுமே கோட் போட மாட்டாங்க. இது எத்தனை முறை சொல்கிறது? அந்த மூணு தேட்டருக்காரங்களுக்கு ஆசை இருக்கும், ஆனால் அந்த விநியோகஸ்தர் தர மாட்டார்.
சார்? நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் இப்போ ஒரு தமிழகத்தில் இருக்க ஒரு முன்னணி திரையரங்கு உரிமையாளர் சங்க தலைவர் அவர்களே சொல்றாரு ஆயிரம் ஆயிரம் திரையரங்கு மேலே வெளியாக இருக்குன்னு சொல்லியிருக்காரு சார்.
திருப்பூர் சுப்பிரமணியம் சொல்லியிருக்காருன்னு சொல்லிட்டு, திருப்பூர் சுப்பிரமணியம் சார் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஒரு நிறைய தேட்டர்களை போடுறதுக்கு முயற்சி பண்ணுவோன்னு சொல்லியிருக்கிறாரு. அதான் சொல்கிறேனே, திருப்பூர் சுப்பிரமணி சார் மிகப்பெரிய விநியோகஸ்தராகவும் இருக்கிறார். சக்தி ஃபிலிம்ஸோட ஓனர் அவர் தான். அதே திருப்பூர் சுப்பிரமணி சார் திருச்செங்கோடுங்கிற ஊரில் படத்தை ரிலீஸ் பண்ணால் மூணு தேட்டருக்கு அவர் கொடுத்துருவாரா? கொடுக்க மாட்டார். தமிழ்நாட்டில் உள்ள எல்லா ஸ்க்ரீன்லேயும் ரஜினி சார் படமும் விழுகாது, விஜய் சார் படமும் விழுகாது, அஜித் படமும் விழுகாது, Kamal படமும் விழுகாது, யாருடைய படமும் விழுகாது. எட்நூறு ஸ்க்ரீனுங்கிறது அதிகபட்சம்.
அப்போ தமிழகத்தை இதுவரை வெளியான படங்களே அதிக ஸ்க்ரீனில் ரிலீஸ் ஆன படம் தான் என்ன படம் சார் சொல்லுவீங்க?
எனக்கு சரியான ஞாபகம் இல்லை. எல்லாமே அந்த ஒரு எழுநூறு டு எட்நூறு ஏதோ ஒரு நம்பர் தான் வந்திருக்கும்,
அப்போ என்ன கணக்கு போனால் ஒரு ஐம்பது ஸ்க்ரீன்ஸ் தான் டிஃப்ரெண்ட் வரும்ன்றீங்க எல்லா படங்களுக்குமே.
அவ்வளோதான் வரும். சோலோ ரிலீஸாக இருக்கும் பட்சத்தில்
இப்போ ஒரு சோலோ ரிலீஸ்ன்னு போது விடுமுறை நாட்கள், சாதாரண நாட்கள் ஒரு ரெண்டு விஷயம் இருக்குது. இப்போ விடுமுறை நாட்கள் வெளியாகும் போது அன்று வந்து அந்த வீக்கெண்டு ஃபுல்லாகவே ஃபுல்லாகிடல சார்,
கொஞ்சம் கலெக்ஷன் கூட இருக்கும்.
கூடன்றதை விட.
அதுதான் திரும்ப திரும்ப சொல்கிறேனே, வீக்கெண்டு விடுமுறை நாட்கள் எல்லாம் ஓகே. படத்தோட கண்டென்ட் நல்லா இருந்ததுன்னா எந்த மாதிரி நாளில் அது வெளியானாலும் படம் வெற்றி அடைஞ்சிரும். இப்போ இந்த கிறிஸ்மஸ்க்கு ஒரு படங்கள் முன்னெல்லாம் வெளியிடுவாங்க பார்த்தீங்கன்னா, டிசம்பர் இருபத்தஞ்சாந்தேதி. அது வந்து இருக்கிறதுலே வந்து ரொம்ப மோசமான பீரியடு. அது ஒரு மார்கழி மாதம். அது செகண்ட் ஷோ கூட்டமே வர மாட்டாங்க. ஏன்னா ஒரு எட்டு மணிக்கெலாம் பனி வந்துடும். சுத்தமாக ஜனங்கள் வந்து ஒரு எட்டு மணிக்கு மேலே வீட்டை விட்டே வெளில வர மாட்டாங்க. சினிமா பார்க்கணுன்ற இன்டென்ஷனோடு வரக்கூடிய ஒரு பத்து சதவீத மக்கள் மட்டும்தான் உள்ளே வருவாங்க. அந்த மாதிரி நேரத்தில் கிறிஸ்மஸ் ரிலீஸ் ஆன பல படங்கள் நூறு நாள் ஓடி இருக்கு. ஸோ எல்லாத்துக்கும் பேஸ் வந்து கண்டென்ட். படம் நல்லா இருந்தால் எந்த நாள் எந்த மாதம், இது ஒரு எக்ஸாம் மாதம்னுவாங்க. மார்ச் மாதம் வந்து எந்த படமே ஜெயிச்சதே இல்லையா? மார்ச் மாதம் வந்து வெற்றி பெற்ற படங்கள் பல படங்கள் இருக்குது. அதனால் அது காரணமே இல்லை. படம் நல்லா இருந்தால் ஓடும்.
அப்போ நீங்கள் சொல்கிறத வச்சு பார்க்கும்போது வீரதீர சூரன் திரைப்படம் மார்ச் மாதம் வெளியாகுது. அப்போ அதை நம்ம அந்த லிஸ்ட்டில் எடுத்துக்கலாமா சார் நீங்கள் சொல்கிற மாதிரி?
எடுத்துக்க முடியாது. மார்ச் இருபத்தெட்டு கிட்டத்தட்ட மார்ச் கடைசிக்கு அவர் போயிடுறாரு.
சார் இன்னொரு முக்கியமான கேள்வி என்னென்னா, நீங்கள் இப்போ கிறிஸ்மஸ்னு ஒரு விஷயத்தை வந்து உள்ளே கொண்டு வந்தீங்க. இந்த வருடம் இல்லை வருடம் வருடம் இந்த கிறிஸ்மஸ் வீக்கெண்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா அந்த டிசம்பர் மாதம் மட்டும் ஏன் சார் அத்தனை படங்கள் வெளியாகுது?
உள்ளே கொண்டு வரல, உண்மையை தான் சொன்னேன்.
என்ன காரணம் சார் அதுக்கு?
தமிழக அரசாங்கத்தால் சிறு முதலீட்டு படங்களுக்கு ஒரு மானியம் கொடுக்குது. அது எத்தனை லட்சம் கொடுக்குறாங்க அது எனக்கு தெரியல. அது சென்சார் சர்டிஃபிகேட் அந்த ஒரு அந்த ஒரு தேதியும் அந்த ரிலீஸ் டேட்டும் தான் இத்தனை ஸ்க்ரீன்ஸுக்கு அதிகமாகவும் இத்தனை ஸ்க்ரீன்ஸுக்கு கம்மியாகவும் அப்படிங்கிற ஏதோ ஒரு கணக்கு அந்த படங்களுக்கு மானியம் கிடைக்கும். அதனால் அவங்க டிசம்பர் முப்பத்தொன்றுக்குள்ளே ரிலீஸ் பண்ணால் இந்த வருஷத்தோட அக்கௌண்ட்டில் வந்துமேனு அவங்க பார்க்குறாங்க. இது தயாரிப்பாளர்களுடைய ஒரு ஸ்ட்ராட்டஜி. இது
சார் இப்போ நீங்களே சொல்லிங்க, பேசிகிட்டு இருக்கும்போதே வலிமை திரைப்படமும் வெற்றி திரைப்படம் தான் அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் இங்கே வந்து என்னென்னா வலிமை திரைப்படம் தோல்வி திரைப்படம்னு சொல்கிறாங்களே சார், நம்ம எது சார் எடுத்துக்க முடியும்?
வலிமை திரைப்படம் தோல்வி திரைப்படம்னு யார் சொல்கிறாங்க? சமூக வலைத்தளம்னு சொல்லி திரும்பவும் எனக்கு கோவத்தையும் சரி
சமூக வலைத்தளம்னு சொல்ல சார், இண்டஸ்ட்ரியில் ட்ராக்கர்னு சொல்கிறவங்க, சில தயாரி சில திரையரங்கு உரிமையாளர் கூட சொல்கிறாங்க எதிர்பார்த்த அளவுக்கு பெருசாக போகல. ஏன்னா கொரோனா பீரியட் முடிஞ்சு வந்த படம் உங்களுக்கு தெரியும் அது.
ரொம்ப ரொம்ப ஷூட்டிங் எடுத்து அந்த படம் வந்து சரியாக போகலை அப்படின்ற மாதிரியும் சொன்னாங்க. போனி கபூர்களுக்கு அந்த லாஸ்ன்னு வேறு சொல்லியிருந்தாங்க.
அவர் போனி கபூரே சொல்லிட்டார் உனக்கு ஃபோன் பண்ணி.
போனி கபூர் அவர் இது வரைக்கும் தெளிவுபடுத்தலை.
ம்
அவர் எங்களுக்கு நான் எடுத்த மூணு படமே ஒரு லாபம் தான் சொல்லிட்டார். அஜித் விஜய் எடுத்த மூணு படமே எனக்கு லாபம் அப்படின்னு சொல்லிட்டார்.
ஒன்று நேர்கொண்ட பார்வை, வலிமை, துணிவு,
வலிமை, துணிவு, மூணு படமே எங்களுக்கு லாபம்னு சொல்லும்போது, ஆனால் வலிமை திரைப்படம் சரியாக போகலை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது எப்படி சார் எடுத்துக்க முடியும்?
எப்படியுமே எடுத்துக்க வேண்டாம்.
சார், தமிழகத்தில் இந்த முதல் நாள் ஓப்பனிங் அப்படின்றது மட்டும் வந்து ஒரு பெரிய நடிகர்களுக்கு தான் சாத்தியம், ஒரு பல கோடிகள் வசூல் பண்ணுறதுக்கு. உங்களுக்கு நினைவு தெரிஞ்சு முதல் நாள் வந்து இந்த படம் தான் எனக்கு தெரிஞ்சு அதிக வசூல் பண்ண படம் எந்த படம் சார் சொல்லுவீங்க?
உள்ளபடியே சரியான எனக்கு ஞாபகம் இல்லை. இந்த மூணு பேரில் யாராவது ஒருத்தர் வந்திருப்பாங்க, ரஜினி சார் இல்லை விஜய் இல்லைன்னா அஜித், இந்த மூணில் ஏதாவது ஒன்று வந்திருக்கும். அது எதுன்றது சரியாக ஞாபகம் இல்லை எனக்கு.
சார், குட் பேட் அக்லியின் எதிர்பார்ப்பு திரையரங்கு உரிமையோட நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க?
மிகப்பெரிய ஓ ஓடும், மிகப்பெரிய லாபத்தை கொடுக்கும்னு எதிர்பார்க்குறோம்.
சார், இந்த pan Indian release, pan Indian படங்கள் இது வந்து நம்ம Tamil Cinema வுக்கு மட்டும் ஒரு கேள்விக்குறியாகவே இருக்குது. என்ன காரணம் சார்?
நம்ம படங்கள் இந்தி உள்ள மாநிலங்களில் சரியான நிறைய தேட்டர்களில் போடுறதில்ல. ஏன்னா அங்கே உள்ள அந்த மல்டிப்ளெக்ஸ் செயின்ஸுங்கிறவங்க படம் ரிலீஸ் ஆன எட்டு வாரம் கழித்து ஓடிடியில் போட்டால் தான் அவங்க தேட்டரில் படமே போடுவாங்க. நம்ம படங்கள் வந்து நாலு வாரத்தில் கொடுத்துட்றாங்க. அதனால் ஹிந்தி பேசுகிற மாநிலங்களில் அதிகமான தேட்டர்கள் விழுகலை. அதிகமான தேட்டர்கள் ஸ்க்ரீன் ஆகாததுனால அதிகமான கலெக்ஷன் உங்களுக்கு வராது, வர வாய்ப்பே இல்லை.
சார், டிராகன் மற்றும் அமரன் இந்த திரைப்படங்கள் வந்து அஜித் பட வசூலை விட அதிகமாக பண்ணிடுச்சு. ஏன்னா டிராகன் திரைப்படம் விடாமுயற்சியோட அதிகமாக பண்ணிடுச்சு, அமரன் திரைப்படம் வந்து எல்லா அஜித் பட வசூலையும் விட அதிகமாக தமிழகத்தில் வசூல் பண்ணிடுச்சு அப்படின்ற மாதிரி வந்து உண்மையான செய்தியும் கூட எடுத்துக்கலாம். உடனே வந்து அஜித் வந்து இவர்களுக்கு பின்னாடி போயிட்டார் அப்படின்னு எடுத்துக்க முடியுமா? ஏன்னா விஜய் தரப்பு ரசிகர்கள் இதுதான் ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க
அஜித் அவர் வீட்டிலேயே தானே இருக்கிறார், இன்னும் யாருக்கு பின்னாடியும் போகலையே. அவர் அவர் வீட்டில் தான் இருக்கார் அஜித்.
சார்? இண்டஸ்ட்ரிக்குள்ளே இந்த வசூல் விவரத்தை வச்சு தான் வந்து ஒரு நடிகர் முன்னாடி பின்னாடி எடுத்துக்க முடியுமா? ஒரு படத்தை வச்சு எடுத்துக்க முடியுமா?
பல முறை சொல்லிட்டேன், ஒரு படமோ ரெண்டு படமோ ஜெயிக்கிறதுனால அவர் பெரிய அளவும் ஆயிட முடியாது. ஒரு படமோ ரெண்டு படமோ தோக்கிறதுனால அவர் ஒன்றும் இண்டஸ்ட்ரியிலேருந்தே வாஷ் அவுட்டுன்னு சொல்ல முடியாது. ஒரு படம் ஜெயித்தால் அதனால் மாறிட போகிறதில்ல, ஒரு படம் தோத்தாலும் மாறிட போகிறதில்ல. இதை நான் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு தடவை சொல்லிட்டேன். எனக்கு ரொம்ப போர் அடிக்குது. அதே மாதிரி அஜித் பின்னாடி போயிட்டார், Dhanush முன்னாடி வந்துட்டார், Sivakarthikeyan அதுக்கு முன்னாடி போயிட்டார். இதெல்லாம் சும்மா. ஒரு படம் Sivakarthikeyan உக்கு ஓடிடுது, அடுத்த படம் ஓடணும், தொடர்ந்து வெற்றி கொடுக்கணும். சங்கர் சார் தொடர்ந்து ரெண்டு தோல்வி கொடுத்துருக்காரு, அதனால் சங்கர் சார் இன்னுமே இல்லையா? அடுத்த படம் ஒரு கம்பேக் கொடுப்பார் அவர். ரஜினி சார் நாலு ஃபெயிலியர் கொடுத்தாருக்கார், அதுக்கப்புறம் கம்பேக் கொடுத்தாரு. விஜய் நாலு ஃபெயிலியர் கொடுத்தாரு, சுறா, வேட்டைக்காரன் எல்லாம், அதுக்கப்புறம் கம்பேக் கொடுத்தாரு. அஜித்துமே நிறைய படங்கள் ஃபெயிலியர்லாம் கொடுத்துருக்காரு. ஆழ்வார், அந்த விவேகம்லாம் ஃபெயிலியர். விவேகத்துக்கு அப்புறம் உடனே டக்குன்னு விசுவாசம் கொடுக்கலையா? ஸோ எல்லாமே அவங்க அவங்களுக்கு அந்த கதை அமையிறதை பொறுத்து இருக்குது, அவங்க செலக்ட் பண்ணுற கதையை பொறுத்து இருக்குது. இன்னொன்று, படங்களுடைய வெற்றி தோல்வியில் இயக்குநர்களுடைய பங்கு தான் அதிகம்னு நான் நினைக்கிறேன்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.